ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இந்த வீடியோவில் நம்ம ஆடி பதினெட்டுக்கு எங்கள் வீட்டில் எப்படி சாமி கும்பிட்டோம் அப்படிங்கிறத உங்கள் கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றி. நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாட்ச் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? ஆடி பதினெட்டு இந்த தடவை ஞாயிற்றுக்கிழமை வந்துருந்துச்சு. லீவு நாட்களில் வந்திருந்தது ரொம்பவே சந்தோஷமாக நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா ஒர்க்கிங் டேஸில் வந்திருந்துச்சுன்னா பசங்களுக்கும் லீவு இருந்திருக்காது. அதே போல் வேலைக்கு போகிற லேடிஸ்லாம் வந்து கொஞ்சம் ஹரிபரியாக சாமி கும்பிட்டுட்டு வேலைக்கு போகிற மாதிரி இருந்திருக்கும். லீவு நாளாக இருக்கிறதுனால கொஞ்சம் வீடு க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக சாமி கும்பிட்றதுக்கு தோதாக இருந்துச்சு. ஸோ அதனால ஞாயிற்றுக்கிழமை வந்தது ரொம்பவே சந்தோஷம். வீட்டில் இருக்கிற பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு விசேஷ நாட்களில் சாமி கும்பிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பார்த்திங்கன்னா மொதல் நாளே வாஷிங் ஒர்க்கு, க்ளீனிங் ஒர்க்கு எல்லாமே மொதல் நாளே பண்ணி வச்சுருவாங்க. மறுநாள் சாமி கும்பிடுறது, சமைக்கிறது மட்டும்தான் மெயினாக இருக்கும் அவங்களோட லைஃப்பில். பட் ஆனால் இந்த டெய்லரோட லைஃப்னு எடுத்துட்டிங்கன்னா விசேஷ நாட்களில் தான் அவங்களுக்கு துணி தைக்கிற ஆர்டர்ஸும் அதிகமாக வரும். நம்ம ஃபேமிலி மேலே கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாது, ஃபேமிலிக்குன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ணவும் முடியாது. இந்த ஆடி பதினெட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்த ஆர்டர்ஸ் வந்து கொஞ்சம் எப்படி சொல்கிறதுனா அந்த சனிக்கிழமை நைட்டு வரையுமே இருந்துச்சு. நான் கரெக்டாக ஷெடியூல் போட்டு ஒர்க் பண்ணதுனால ஆடி பதினெட்டுக்கு மொதல் நாள் சனிக்கிழமை நைட்டு ரெண்டு மணி வரையுமே எனக்கு டெய்லரிங் ஒர்க் வந்து இருந்துகிட்டே இருந்துச்சு. நான் வந்து எப்படினாலும் வந்து டே ஆர் நைட் ஒர்க் பண்ணியாவது சனிக்கிழமை நைட்டுக்குள்ளே என்னோடய ஆர்டர்ஸ் எல்லாம் முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி நான் ஒர்க் பண்ணேன். அது மாதிரி தான் நான் சனிக்கிழமை நைட்டு தான் முடித்தேனே. ஞாயிற்றுக்கிழமை எந்த வேலையும் வைக்கக்கூடாதுன்னு நினச்சேன். அதே மாதிரியே எனக்கு க ஞாயிற்றுக்கிழமை காலையில் வந்து எந்த வேலையும் இல்லாமல் ஞாயிற்றுக்கிழமை காலையில் தான் பார்த்திங்கன்னா நான் எல்லா வேலையுமே ஸ்டார்ட் பண்ணேன். வாஷிங் ஒர்க்கு, க்ளீனிங் ஒர்க்கு எல்லாமே அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணேன். அதனால் இந்த டெய்லரிங் லைஃப்பை பொறுத்தளவு நம்ம வந்து டெய்லரிங்கும் பார்த்தாகணும், வீட்டு வேலையும் பார்த்தாகணும். ரெண்டுமே மேனேஜ் பண்ணதுனால எனக்கு வந்துட்டு சனிக்கிழமைக்குள்ளே முடிக்கிறது வந்துட்டு மூணு நாளாக நான் ஒர்க் பண்ணதுனால தான் என்னால் சனிக்கிழமை நைட்டு வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக எல்லா ஒர்க்கும் முடிக்க முடிஞ்சிச்சு. மறுநாள் காலையில் பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை காலையில் வந்த உடனே வாசலை பெருக்கி தெளித்து விட்டுருந்தேன். அரிசி மாவில் கோலம் போடலான்னு நைட்டே அரிசி ஊற வச்சுருந்தேன். அதனால் வாசல் வந்து காஞ்சதுக்கப்புறம் கோலம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாசலை தெளித்து மட்டும் விட்டுருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாமி ஜாமான் வாஷ் பண்ணுறது, உப்பு ஜாடி எல்லாத்தையும் வாஷ் பண்ணி வச்சேன். வீடெல்லாம் தொடச்சி க்ளீன் பண்ணி வச்சுட்டு நிலவாசல் வேலையை வந்து முடிச்சிடலான்னு நிலவாசலை கழுவி விட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுருந்தேன். இந்த ஆடி பதினெட்டுங்கும்போது நம்ம வந்து ஏதாவது ஒரு பொருள் வாங்கலாம், அப்படி இல்லாட்டி நகை வாங்கலாம், இல்லை ஒரு புது துணி வாங்கலாம். எந்த பொருள் எடுத்தாலும் அது பெருகிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எதுவுமே வாங்க முடியாதவங்க உப்பு வாங்கி வைக்கலாம். உப்பும் மஞ்சளும் வச்சு சாமி கும்பிட்டா ரொம்பவே விசேஷமாக இருக்கும்னு சொன்னாங்க. ஸோ அதனால் உப்பு மஞ்சளும் வச்சு தான் நான் சாமி கும்பிட்டுருந்தேன்.
சாமி ஜாமான் விளக்கி முடித்த கையோட பார்த்திங்கன்னா அடுப்பு தொடச்சிருந்தேன். அரிசி மாவு ஊற வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதில் வந்து கோலம் போடலான்னு அடுப்பில் கோலம் போடணும்னு ரொம்ப ஆசை. ஸோ அதனால் அடுப்பில் கோலம் போடுறதுக்கு ட்ரை பண்ணேன். பட் என்னால் வந்து கோலம் போடுறதுக்கு அந்த இழுப்பாங்கள்ல, கம்பி இழுப்பாங்கள்ல, அது வந்து சரியாகவே வரல. ஸோ அதனால் என்னால் முடிஞ்ச அளவு போட்டிருந்தேன். பட் அது நல்லாவே இல்லை, வந்தது வந்து நல்லா இல்லாத மாதிரி தான் வந்துருந்துச்சு. அடுப்பை தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு எல்லா ஒர்க்கும் வந்து க்ளீனிங் ஒர்க் எல்லாம் முடித்ததுக்கப்புறம் குளிச்சுட்டு வந்து தான் அடுப்புக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுருந்தேன். உப்பு ஜாடியை வாஷ் பண்ணிவிட்டு உப்பு கொட்டி வச்சு அதில் தான் வந்து நான் சாமி கும்பிட்டேன். இந்த தடவை வந்து உப்பு ஜாடி, மஞ்சள், அப்புறம் வந்து இந்த உரல் எல்லாத்தையும் வச்சு சாமி கும்பிட்டுருந்தேன். அடுப்புக்கு தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு வர்றதுக்குள்ளே பார்த்திங்கன்னா இந்த சாமி ஜாமான விளக்கி வெயிலில் காய வச்சுருந்தேன். அதுவுமே நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ அதுக்கு மஞ்சள் குங்குமம் வைக்க போகிறேன். எப்பயுமே பார்த்திங்கன்னா நான் மஞ்சளோட குங்குமம் அது மாதிரி தான் கலந்து எப்பயுமே வச்சிட்ருந்தேன். அது எப்படின்னா வந்து ஒரு ஒன் வீக்லேயே பார்த்திங்கன்னா கலர் ஃபேட் ஆச்சு. அப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, மஞ்சளோட சந்தனம் கலந்து வச்சிங்கன்னா அது ரொம்ப நாளைக்கு வந்து அந்த கலர் வந்து ஃபேட் ஆகாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் மஞ்சள், சந்தனம், அதோட பன்னீர் ஊற்றி கலந்து அது வச்சு தான் நான் மஞ்சள் குங்குமம் வச்சுருந்தேன். இந்த ஆடி பதினெட்டுங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இந்த ஆடி பதினெட்டு வந்து அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா இந்த பதினெட்டுக்குன்னு நிறைய சிறப்புகள் இருக்குது. அந்த நூட்கள், நம்ம அந்த காலத்து நூட்களே பார்த்திங்கன்னா பதினெண் கீழ்கணக்கு, பதினெண் மேல் கணக்கு அப்படிங்கிற மாதிரி தான் பிரித்து வச்சுருப்பாங்க. அது மாதிரி நம்ம நாட்டில் போர் நடந்ததும் பார்த்திங்கன்னா பதினெட்டு நாட்கள், பதினெட்டு சித்தர்கள் இருந்தாங்களாம், பதினெட்டு புராணங்கள், பதினெட்டு இதிகாசங்கள், அந்த மாதிரி எல்லாமே பதினெட்டுங்க இதுக்கு ரொம்பவே தனி சிறப்புகள் வந்து நிறைய இருக்குதான். அதுவே நான் இந்த தடவை தான் எனக்கு தெரிஞ்சது, அதனால உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஐயப்பனோட பதி படிக்கட்டுகள் வந்து பதினெட்டு படிகள் இருக்குமா. அப்படிப்பட்ட அந்த பதினெட்டு வந்து நம்ம ஆடி மாதத்தில் வர்றது ரொம்பவே விசேஷமாக. ஆடி பதினெட்டுங்கிறது பதினெட்டாம் இருக்குங்கிறது ரொம்பவே விசேஷமாக இருக்குமா. அந்த நாட்களில் நம்ம காவேரி தாய்க்கு நன்றி தெரிவிக்கிற விதமாக தான் இந்த ஆடி பதினெட்டு வந்து நம்ம சாமி கும்பிட்டு வழிபடுறதா சொல்லப்படுது. அரிசி மாவில் கோலம் போட்டிருந்தேன். பட் என்னால் வந்து அந்த கம்பி வந்து இழுக்க முடியல வாசலில். ஸோ அதனால் அரிசி மாவை எடுத்து வச்சுட்டு நார்மலாகவே கோலம் போட்டுட்டேன். பூ உருளியில் தண்ணி ஃபில் பண்ணி வச்சுட்டு அதில் பூவெல்லாம் எடுத்து வச்சுட்டு நிலைவாசல் விளக்குக்கு ரெண்டும் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டு முதல்ல நிலைவாசல் பூஜையை முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் தான் வீட்டுக்குள்ளே வந்து பூஜை பண்ணியிருந்தேன். ஒவ்வொரு தடவையும் பார்த்திங்கன்னா நாங்கள் நல்ல தண்ணி வர்ற பைப்புக்கிட்ட வச்சு பைப்புக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு சாமி கும்பிடுறது வழக்கம். ஆனால் இந்த தடவை பார்த்திங்கன்னா நாங்கள் பைப்புக்கிட்ட சாமி கும்பிடலை. அது அதுக்கு பதிலாக பார்த்திங்கன்னா ஒரு செம்பில் காவேரி தண்ணி வச்சு நான் அதில் தான் சாமி கும்பிட்டுருந்தேன்.
எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா காவேரி தண்ணி பைப்பு இல்லை. ஸோ அதனால் காவேரி தண்ணி எடுத்து வச்சு அதில் தான் சாமி கும்பிட்டுருந்தேன். இந்த ஆடி பதினெட்டுங்கிறது திருச்சி அந்த மாதிரி அந்த லைனில் வந்து காவேரி கரையோரமாக இருக்கிற மக்கள் வந்து ரொம்பவே விசேஷமாக வந்து செய்வாங்க. ஆனால் மற்ற ஊர்களில் இருக்கிறவங்க செய்வாங்கன்னா, இப்போ நான்லாம் பார்த்தீங்கன்னா சிவகாசி. எங்கள் ஊரில் ஆடி பதினெட்டுங்கிறதுக்கு குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வருவோம். வீட்டு பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு வந்து வீட்டில் நார்மலாக சாமி கும்பிடுவோம். ஆனால் இந்த காவேரி கரையோரம் இருக்கிற மக்கள் வந்து ரொம்பவே சிறப்பாக வந்து வழிபடுவாங்களாம். காவேரி தாய்க்கு நன்றி தெரிவிக்கிற விதமாக அந்த விளாம்பழம், அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அரிசி கிளறி சாமி கும்பிட்றாங்க. அந்த அரிசி பார்த்திங்கன்னா வாளான் அரிசின்னு இருக்குது அது, அப்புறம் பொட்டுக்கடலை, எள், அப்புறம் வந்து நாட்டு சர்க்கரை இதெல்லாம் வச்சு கிளறி ஒரு அரிசி காப்பரிசி ரெடி பண்ணி அதை வச்சு சாமி கும்பிட்றாங்க. நான் வந்து சர்க்கரை பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டுருந்தேன். சர்க்கரை பொங்கலும் வச்சுருந்தேன். அந்த வாளான் அரிசி வச்சுட்டு அவல் பொரி கடலைலாம் வச்சுட்டு எல்லா பழமும் வச்சு கரும்பு, விளாம்பழம், லவாப்பழம் வச்சு சாமி கும்பிடுவாங்களாம். அதேமாரி லவாப்பழம் எல்லாம் வச்சு சாமி கும்பிட்டுருந்தேன். போன வீடியோவில் பார்த்திங்கன்னா ஒரு தேங்காய் உடச்சி சாமி கும்பிட்டுருந்தேன். அப்புறம் ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, ஒரு தேங்காய் உடச்சி சாமி கும்பிடக்கூடாது அக்கா, நல்லதுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு தேங்காய் உடைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் ரெண்டு தேங்காய் உடச்சி சாமி கும்பிட்டுருந்தேன். இந்த விசேஷ நாட்களில் பார்த்திங்கன்னா மஞ்சள் கயிறு வந்து கட்டுவாங்க. மஞ்சள் கயிறு வச்சு சாமி கிட்ட வச்சு சாமி கும்பிட்டுட்டு சின்ன பசங்களுக்கு பார்த்திங்கன்னா பொம்பளை பிள்ளைங்களுக்கு கழுத்தில் கட்டுவாங்க. அதே மாதிரி பசங்களுக்கு கையில் கட்டுவாங்க. பெரியவங்களும் வந்து தாலி கயிறு மாட்டுறதும் பார்த்திங்கன்னா இந்த நாளில் வந்து மாற்றினா ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதே மாதிரி ஆண்கள் பார்த்திங்கன்னா கையில் கட்டிக்குவாங்க. அந்த கயிறு பார்த்திங்கன்னா மூணு நாள் வரையும் கையில் வச்சுருந்துட்டு மூணு நாளுக்கு அப்புறம் வந்து நம்ம கழட்டிக்கலாம். மூணு நாள் வரையும் அந்த கயிறு வந்து நம்ம கையில் கையிலையும் கழுத்துலையும் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இந்த வ தடவை வந்து ஆடி பதினெட்டு வரம்பு வர்றது பார்த்திங்கன்னா காலையில் ஆறே முக்கால்லேருந்து ஒம்பதே முக்கால்குள்ளே சாமி கும்பிட்றணும். மதியானம் வந்து ஒரு பதினொன்று டு பன்னெண்டு மணிக்குள்ளார கும்பிட்றணும். அப்படி இல்லாட்டி ஈவினிங் அஞ்சு மணிக்கு மேலே தான் கும்பிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நான் வந்து அந்த பதினொன்று டு பன்னெண்டு தான் எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. ஸோ அதுக்குள்ளே சாமி கும்பிடணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். கரெக்டாக பார்த்திங்கன்னா நான் பதினோரு மணி பதினொன்றரை மணிக்குள்ளாரே எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு பதினொன்றரைக்கெலாம் நான் சாம்பிராணி போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எப்பயுமே பார்த்திங்கன்னா என்னால் அந்த டைம் கீப்பப் பண்ணவே முடியாது, எப்படினாலுமே லேட் பண்ணிடுவேன். இந்த தடவை வந்து டெய்லரிங் ஒர்க்கெல்லாம் சனிக்கிழமையே முடித்து வச்சதுனால ஞாயிற்றுக்கிழமை வந்து எனக்கு கொஞ்சம் ஹரிபரியாக இல்லாமல் வீட்டு வேலைகளை காலையில் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சமையல் ஒர்க்கு பண்ணிவிட்டு சாமி கும்பிட்றதுக்கு கரெக்டாக இருந்துச்சு. இந்த தடவை தான் நான் கரெக்ட் டயத்துக்கு அந்த பதினொன்று டு பன்னெண்டுக்குள்ளே நம்ம கயிறு மாற்றி சாமி கும்பிட்றணும் அப்படின்னு நினச்சி அதே மாதிரியே கும்பிட்டாச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா சாதம், சாம்பார், பீட்ரூட் பொரியல், அப்பளம் இதுதான் செஞ்சுருந்தேன். காலையிலேருந்து க்ளீனிங் ஒர்க் பார்த்துட்டே இருந்துட்டு நானும் எங்கள் ஹஸ்பண்ட்லாம் சாப்பிடலை. பசங்களுக்கு மட்டும் காலையில் மேகி கிண்டி பிள்ளைங்களுக்கு மட்டும் கொடுத்தாச்சு.
நாங்கள் எல்லோரும் பார்த்திங்கன்னா இலை போட்டு எல்லோரும் ஒன்றா உக்காந்து சாப்பிடலாம் அப்படிங்கிறதுனால காலையில் சமைச்சிட்டு சாமி கும்பிட்றதுக்கே பன்னெண்டு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் எல்லோரும் இலை போட்டு சாப்பி சாப்பிட்டுட்டு இருந்தோம். இந்த தடவை ஆடி பதினெட்டு வந்து எங்களுக்கு இந்த மாதிரி தான் சாமி கும்பிட்டோம். உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படிலாம் கும்பிடுவீங்க அப்படிங்கிறத எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் ஒவ்வொரு தடவையும் வந்து பைப்பு கிட்ட வச்சு தான் சாமி கும்பிடுவோம். இந்த தடவை தான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் வீட்டில் வச்சு சாமி கும்பிடுறது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ப்ளவுஸ் கட்டிங் வீடியோஸ் கேட்ட ச சிஸ்டருக்காக ப்ளவுஸ் கட்டிங் வீடியோஸ் போட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எந்த மாதிரி வீடியோஸ் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.